அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன மாற வைக்கிறீங்க? கைத்த முடியா, கைத்த முடியா, கைத்த முடியா.
ஆலவயல் சரவணன் சார் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அரசமலை முருகேசன் சார் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அண்ணன் கொன்னைப்பட்டி
மாடு வெட்டி விட்டுறது.
காசி கண்ணப்பன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
சரவணன் கவிதா சாமி ஆட்டி மாடு. மாட்டின் பேர் பாயும் புலி. புடிச்சு கடிச்சு சொல்லி போகுது.
பார்த்திருச்சு.
சாட்டு செவன் சாட்டு மாடு வெட்டி விட்டுறது. பட்டியா அப்படியா ஊருக்கு? சூப்பரா சூப்பரா விட்டுறா தம்பி. ஆறுமை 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 சூப்பர். ஒரு ஒரு சுத்தி சுத்திட்டீங்க, அப்படியே போய் டீ சாப்பிட்டு வரா. விட்டுறாத தம்பி, விட்டுறாத தம்பி. அருமை அருமை அருமை.
அடுத்து வர்ற மாடு திருப்பூர் போலீஸ் பாண்டிச்சேரி மாடு.
வா மாடு பிடி மாடு.
மாட்டின் பேரு அப்புச்சி. மாட்டின் பேர் அப்புச்சி.
அப்புச்சியா
அப்புச்சின்னு சொல்லுவாங்கல்ல மாட்டின். இந்த மாடு வரட்டுங்கப்பா.
புதுக்கோட்டை ஓடும். மாட்டின் பேர் அப்புச்சி. பாண்டிச்செல்வி மரியா. மாடு வெட்டி விட்டது.
பொன்னமரத்து மன்னவராம்பட்டி முத்துக்கருப்ப சுந்தரி சுல்லரி ராமையா மாடு வெற்றி பெற்றது.
செம்மாப்பட்டி மாடு பிடி மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
அன்பு சிஸ்டம் வீட்டு கட்டுக்குடிப்பட்டி மாடு. மாடு வெட்டி விட்டது.
ஓமுருகாச்சரி மாடு வெற்றி பெற்றது. ஓப்பட்டி வேலுச்சாமி வீட்டுக்கு வந்த மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது.
ஏய் அடுத்து வாங்க பாட்டு டோக்கனு.
மாடு
ஆரம் கண்ணன் சார்பாக மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது.
ஆரம் கண்ணன் மாடு வெற்றி பெற்றது.
அருண் மாடு. Super super super. ஆ என்னடா மாடு ஆத்தடேத்தா. புதுக்கோட்டை கேரளூர் ஏசி அருண் மாடு சூப்பர்யா.
மயிலாப்பூர் மலையழகன் திருப்பதி மிராஸ் மாடு சூப்பர்யா. மாடு சூப்பர்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு புடி வீரர்கள் சூப்பர்யா.
வீர விட்றா தம்பி, விட்றா தம்பி, விட்றாத.
அழகுயா அழகு.
மாடு பிடி மாடு.
மாடு புடி மாடு.
தம்பி மாடுகார தம்பி குச்சி புண்ணாக்கு பருத்தி வத வைக்கிறான். டேய் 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 வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. டேய் டேய் ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. அருமை அருமை. ஒரு டேய் விட்றா தம்பி. அருமையான புடி அருமையான புடி. டேய் இவன் என்னடா ஆளாக்குற? டேய் டேய் நூத்தி இருபத்தி மூணு அவனை புடிடா வெளியடா. அவன் மாடு பிடிச்சிருக்கான், நீ என்ன ரெண்டு சிக்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கா? போட போட தம்பி விட்டுறாதீங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடு. ஆத்தி ஓசிலே ஓட்ட.
கால்நடைத்துறை அலுவலர்கள் அனைவருக்கும் பொன்னாடை போட்டி உதவி இயக்குநர் அவர்களுக்கு பொன்னாடை போய்க்கப்படுது.
சின்ன காலை கோடார் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விடுறது.
தம்பிகளா ஏய் இந்த மஞ்சள்
சின்ன வரும் வேதாம் பிடிச்சுக்க. ஒரே ஆள் பிடி, ரொம்ப பிடிக்காங்க. அதிகாரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க அவரு. கழுத்த பிடிக்காத, கழுத்த பிடி. மாடு வெட்டி விட்டுறது விட்டுரு.
அண்ணே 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 அண்ணே
பொன்னிச்சாமி வெள்ள அழகுடா அழகுடா. மாடு வெட்டி விட்டுறது.
கணேசா சுதாகர் இருக்க. சூப்பர்யா, சூப்பர் சூப்பர்யா. வெள்ளையா கொக்கா.
விட்டுறா தம்பி, யாருமே.
மாடு வெற்றி பெற்றது.
பைனான்ஸ் மாலா கார்த்தி மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டுறது.